ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கின்றோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருக்கும் அடையாளப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில் விரைவில் வந்து அப்படியே ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில பலத்த வரவேற்பு பெற்றுட்டு இருக்கக்கூடிய ஸ்மைலி குறுந்திரைப்படத்தினுடைய குழுவினர் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஜதுர்சன் சிவா மற்றும் அந்த திரைப்படத்திலே முக்கிய வேடத்தில் நடித்த நிவேதிகனும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக உங்களை வந்து பலராலும் நீங்க அறியப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை அனைவரையுமே முதல் முதல்ல பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்க ஏண்டா யாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்டான ஒரு இன்ட்ரோவை கொடுத்துருங்க.
நான் யதுசன் சிவா. நான் வந்து கிராஜுவேட் முடிச்சிருக்கேன். இப்போ ஃப்ரீலான்சிங்காக வெப் டெவலப்மெண்ட் அதோட கிராஃபிக் டிசைன் செய்திருக்கேன்.
நான் வந்து நிவேதிகன். ஸோ ஆஃப்டர் ஏ லெவல் ஒரு பேஷனை பிடிச்சி போகணும்ன்றதால, ஸோ சினிமான்றது சின்ன வயசுலேருந்து ஒரு பிடிச்சி போன விஷயம் உண்டு. சின்ன வயசுலேருந்து படங்கள் பார்க்குறது அது சார்பாக ஈர்க்கப்பட்டதால் ஒரு மீடியா ஒன்றில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இப்போ பகுதி நேரமாக எங்களோட ஈழ சினிமா கலைத்துறையில் பயணித்து கொண்டிருக்கு.
கண்டிப்பாக நிவேதிகன் சொன்னது போல எங்கள் அனைவருக்கும் அறிவிப்பாளராக நிவேதிகனை தெரியும். அதாவது நடிகர் என்ற பரிமாணத்தை எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
2022 23ஆம் ஆண்டு தான் முதலாவது ஷார்ட் ஃபிலிம் பண்ணது. சாம் சூசைட் பண்ண போகிறான்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணது. அதுக்கு முதல் ஆக்டிங்கில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லில பயம். ஏன்னு சொல்லி சொன்னால் எனக்கு டிரெக்ஷன்ன்றதை மெயின் பார்ட்டாக இருந்தது. இப்போ என்னால் ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்க முடியும், பட் அதை பெர்ஃபெக்டாக என்னால் செய்ய முடியுமான்னு ஒரு கொஷின் இருந்தது. அதால் ஆக்டிங்குக்குள்ளே போகிறத தவிர்த்து கொண்டு வந்தேன் நான். பட் இப்போ நான் ஆக்டிங் சாம் சூசைட் பண்ண போகிறேன்னு ஃபர்ஸ்ட்டாக செஞ்சிருந்தாலும் என்ன 4 வருஷத்துக்கு முதலே அப்ரோச் பண்ணது ஜவுசன் அண்ணா தான். இதே ஸ்டோரிக்காக அப்ரோச் பண்ணியிருந்தார். 2021 அந்த டைம்லேயே அப்ரோச் பண்ணியிருந்தார், இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குது செய்வோம்ண்டு. ஒரு சில காரணங்களால் பிந்தி பிந்தி போய் பிறகு இப்போ ரிலீஸ் ஆகி இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முதல் செஞ்சு இப்போ ரிலீஸ் ஆகி இருக்குது. ஸோ ஆக்டிங்கன்ற இது வந்து எதிர்பாராமல் நான் போன ஒரு இதுதான். என்ன சொல்கிறது, ஒரு சில வீடியோஸ் பார்த்து நான் டிக்டாக் செய்கிறதோ பண்ண ட்ரை பண்ணுவோம்னு செஞ்ச விஷயங்களை பார்த்துட்டு அப்ரோச் பண்ண விஷயம்தான் சாம் சூசைட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு பிறகு என்னால் முழு நேரமாக சினிமா துறையில் பயணிக்க முடியாதுன்னு சொல்கிறது வந்து அது ஏர்னிங்ன்றது எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
எஸ்.
அதனால எனக்கு தொடர்ந்து அந்த சினிமா துறையில் பயணிக்க முடியல. ட்ரை பண்ணி பார்த்தேன் கொஞ்ச காலம், ஒரு 2 வருஷம் ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியல. அதால் இப்போ பகுதி நேரமாக ஒரு ஒர்க் பார்த்து கொண்டு அட் the same டைமில் இப்படி வார சரி நல்ல கதைக்களத்தோட வார பட படைப்புகளை தேடி செய்து கொண்டிருக்கோம்.
கண்டிப்பாக நிவேதிகன் கூறுகையில் வந்து 4 வருடங்களுக்கு முன்னே இந்த ஸ்மைலி குறுந்திரைப்படத்துக்கான அஸ்திவாரம் இடப்பட்டிருக்குது. ஸோ அதுக்கான ஒரு பில்டிங் இப்போதான் வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்குது இல்லையா? ஸோ ஏன் அந்த கால தாமதம், இந்த திரைப்படம் இவ்வளவு காலங்கள் எடுத்ததுக்கு?
மெயினாக சொல்லணும்னா ஃபினான்சியல்.
ஓகே
என்னென்னா இதில் ஒரு ஆல்பம் சாங் செஞ்சுட்டு ஒரு 3 months ஆலேயே அதை எழுதியாச்சு. ஸ்டோரி லைன் ஒன்றை கேட்டுட்டு அதை பில் பண்ணி எழுதினதான். எழுதிட்டு தம்பி தான் மைண்டில் இருந்தார் அப்போ. ஸோ அவர்கிட்ட காய்ச்சல் இப்படின்னு சொல்லி அப்போ அவரும் ஓகே பண்ணிட்டாரு. ஆனால் அடுத்ததாக ஒரு ப்ரொடியூசரை தேடி போய்க்குள்ள எங்களுக்கு அந்த சரியான ஹோப் அந்த நேரம் கிடைக்கல. அப்போ அதை ஏர்ன் பண்ணுறதுக்குரியது அப்புறம் நானே ஓனாக இப்போ கிராஜுவேட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கில் போய் ஃபோக்கஸ் பண்ணதால் கொஞ்சம் அதில் வர்ற சேவிங்கில் வச்சு இப்போ தான் இதான் இருந்தது. அப்போ இப்போ தான் அதை செய்துட்டு அவரை கழிச்சு செய்தேன்.
ஓகே, கண்டிப்பாக அந்த திரைப்படமே பார்க்கும் பொழுது ஒரு முற்றுமுழுதாக ஒரு வித்தியாசமான கதைக்களத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்துக்கு நிவேதிகன் தான் இதுக்கு சூட்டபிள் ஆவார் அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்றதுக்கு நிவேதிகன் எந்த வகையில உங்களை இம்ப்ரெஸ் பண்ணார்?
அதான் சொன்னேன், அந்த முதல் ஷார்ட் ஃபிலிம் இப்போ என்ன அது ஆல்பம் சாங்கை பார்த்துட்டு ரிவ்யூ ஒவ்வொருத்தர் பண்ணுவாங்க தானே. இப்போ பண்ணேக்க எனக்கு அவனை தெரியாது. ஆனால் அந்த ரிவ்யூ மூலமாக தான் அவர் எனக்கு இண்டோ ஆகிறார். அப்போ எனக்கு அவன் அதுலேருந்து அவர்கிட்ட வாட்ச் பண்ணிக்கல எனக்கு அவர்கிட்ட ஃபேஸ் வந்து எனக்கு என்னவோ அதில் மைண்ட்லேயே நின்றுச்சு. அப்போ ஓகே இவனை மற்றது டிக்டாக் அதுகள் செய்கிறது தெரியும். அப்போ அப்படி பார்க்கல ஃபுல்லாக அவன் ஃபேஸ் வந்து அந்த ஒரு ஸ்மைலோட இருக்கும். அப்போ அந்த ஒரு ஃபேஸ் ஓகே இப்போ எப்படி இவனை ஒரு மாதிரி என்ன மாதிரி அந்த அந்த யோசனையில தான் சரி இவன் இருப்பான் ஓகே இருப்பான் அந்த மாதிரி யோசிச்சது. அப்போ வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் மெல்லிசு அந்த மாதிரி அந்த கன்செப்டில் யோசிச்சது.
ஓகே
பிறகு கொஞ்ச நாளுக்கு பிறகு அவன் இப்போ நாங்கள் அந்த டைம் செய்ய வரைக்குள்ள அவன் கொஞ்சம் இதாகணும்னா அப்போ இதுக்கு ஓகேயா இருக்குமான்னு சொல்லி அவன் என்ன அதை கேட்டான். அப்போ நான் அதுவும் ஓகேடா, அது பிரச்சனை இல்லை, நீ அந்த நடிக்கிற இதில் வந்து நீ அதை ஃபோக்கஸ் காட்டினீன்னா உன்னை அதை மெயின் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் எப்படி அதை நினைச்சேனோ அந்த அவுட்புட் கட்டாயம் ஒருத்தருக்குமே அப்படி அந்த இது யோசிக்க வரல. அப்படியே அந்த ஒரு ரியலாக என்ன மாதிரி நடிக்கிறாங்களோ அந்த ஒரு அவுட்புட் எனக்கு அதில் கிடைச்சிது. இப்போ நான் என்ன மாதிரி அவனை ஒரு இதில் நான் எதிர்கொண்டு நினைச்சேனோ அதை அப்படியே இப்போ அவனுக்கு இப்படி நான் செய்தும் கூட காட்டல, அவனுக்கு சொன்னான் இப்படித்தான் எனக்கு வேணும்னு சொல்ல அதை அப்படியே உள்வாங்கி ஒரு இதாக செய்திருக்கான்.
ஓகே, சரி. அதன் அடிப்படையில் நம்ம நிவேதிகன் இப்போ ஹீரோவாகி வலம் வந்துட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் ஒரு அறிவிப்பாளர்ல இருந்து இப்போ ஹீரோவாக இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸாக நீங்கள் என்ன விடயத்தை நோக்குறீங்க? அண்ட் வந்து நீங்கள் அறிவிப்பாளராக இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைச்ச வரவேற்பும் இப்போ நடிகராக நீங்கள் வலம் வந்துட்டு இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய வரவேற்பும் எப்படி இருக்கு?
உண்மையா ஒரு அறிவிப்பாளராக நீங்கள் இருக்கீங்க, நீங்களும் ஒரு நடிகர் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அறிவிப்பாளராக இருக்க எங்களுக்குன்னு சொல்லி எங்களோட டெலிவிஷன்ல நிறைய பேர் பார்ப்பாங்க. ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும். ரெகுலராக எங்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்க ஒரு வரவேற்பு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் நடிகராக வந்த தனியே அந்த அறிவிப்பாளர் என்ற துறையில விட்டு எங்களை நாங்கள் நடிகராக ஃபோக்கஸ் பண்ணிக்க எங்களுக்கு எதிர்பார்த்த வரவேற்பு இதுவளவு கிடைக்காது. நாங்கள் எப்பயுமே மக்களோட கணக்கிலே இருக்கணும். இப்போ நீங்கள் ரெகுலராக போக போக உங்களோட ஃபேஸ் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நாங்கள் இப்போ அப்படி இல்லை தானே, எப்பயாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்கு கொண்டா இருக்கலாம், 2 வருஷத்துக்கு கொண்டா இருக்கலாம், சில நேரம் 6 மாசத்துக்கு கொண்டா கூட இருக்கலாம். அந்த நேரத்துல நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இங்க இல்லை கொமனா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நாங்கள் எங்களை ப்ரொமோட் பண்ணணும். எங்களை நாங்கள் மக்களோட எப்பயுமே தொடர்பு படுத்தி வச்சுக்கொள்ளணும். அப்பதான் அந்த கனெக்ஷன்ஸ் வந்து அவங்களோட எங்களுக்கு இருக்கும். அறிவிப்பாளராக இருக்கையும் இப்போ இருக்கைக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி சொன்னா, அந்த பப்ளிக் ஒப்பீனியன்ன்றதை தாண்டி அவங்களோட வரவேற்பை நான் பார்க்குறேன். இங்கே அறிவிப்பாளராக இருக்க எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்றது பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் நாங்கள் இப்போ ஷார்ட் ஃபிலிமோ ஆல்பம் சாங்கோ படமோ அப்படின்னு சொல்லி போயிருக்கல, அவைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி சிலருக்கு லவ் கன்செப்ட் பிடிக்கலாம், சிலருக்கு கிரைம் த்ரில்லர் கன்செப்ட் பிடிக்கலாம், சிலருக்கு ஆக்ஷன் அந்த மாதிரி பிடிக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் அது சரியான ஒரு கஷ்டமா இருக்கும். எல்லாருக்குமே ஒரு டேஸ்ட் இருக்காது, அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட்னு பார்க்குறது வந்து அந்த தொடர்ச்சி தான். நாங்கள் மக்களோட எவ்வளோ தொடர்ச்சியாக இருக்கிறோம்ன்றது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குது ரெண்டுக்குமே.
கண்டிப்பாக ஜவுசன் சிவா, நீங்கள் வந்து இந்த ஆரம்ப காலங்களில் ஆல்பம் சாங் தான் மேக் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ சடனாக வந்து இந்த டிரெக்ஷன் சைட், அதாவது வந்து ஃபிலிம் சைட் நீங்கள் இறங்கும் பொழுது ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கு? ஓகேவா இருக்குதா அல்லது போனால் வந்து இதுக்கு நீங்கள் இன்னும் ஹார்ட் ஒர்க் போட வேண்டி இருக்குதா?
இல்லை, இப்போ இது எங்கட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தானே. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அந்த லேர்ன் பண்ணி கொண்டு வரோம். ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக இன்னும் அதை பற்றியான எங்களுக்கு இது முழுசாக தெரியாது. இப்போ நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளோட ஒர்க் பண்ணுற, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலைன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளோட நாங்கள் ஒர்க் பண்ணிக்குள்ள அவர்கிட்ட எந்த விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரியான இதில் தான் இப்போ நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ எனக்கு ஒரு டிரெக்டர் ஒரு ஆள் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிற ஒரு ஆளோட சேர்ந்து ஒர்க் பண்ணதால தான் அப்போ நாங்கள் என்ன மாதிரி செய்யணும் என்ன முதலெல்லாம் ஆல்பம் சாங்லேயோ அந்த ஸ்கிரிப்டோ என்னவோ ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் அதில் போயிட்டு எங்களுக்கு இப்படி தான் வரப்போகுதுன்னு சொல்லி செய்கிறது அந்த அதுதான் இருந்தது. இப்போ இது வந்து ஒரு ஸ்கிரிப்டை மேக் பண்ணி ஒரு இது மாதிரி கொண்டு போய் அந்த மாதிரி இதுகள் இருக்குது. அப்போ இப்படியான எங்களோட இப்போ உண்மைக்கு சொல்லணும்னா அப்படி எனக்கு இப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளோட சேர்ந்து ஒர்க் பண்ணதால அது எனக்கு தெரிய வந்தது. அப்போ இன்னும் நான் என்ன பில்ட் பண்ண வேண்டிய நிறைய இருக்குது. அப்போ என்ன இம்ப்ரூவ் பண்ணி அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம்.
ஓகே, நிவேதிகன், நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது வந்து இங்க இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு முக்கிய ஒரு பிரச்சனை இந்த ஃபினான்சியல் சைட் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இதற்கான ஒரு முக்கிய காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க? இங்க இருக்கக்கூடிய நடிகர்களுக்கான ஊதியம் சரியான வகையில வழங்கப்படுவதில்லையா, அல்லது போனால் வேறு ஏதும் பிரச்சனை இதுல இருக்குதா நம்ம ஈழத்து சைட்ல?
இல்லை, வேற பிரச்சனை என்று சொல்ற அளவுகளில் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி இல்லை. நான் பார்க்குறது வந்து இங்கே வந்து சரியான என்ன இந்த மக்கள்கிட்ட எங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்குரிய சரியான ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வந்து இங்கே இல்லை. இப்போ நாங்கள் இந்தியாவில் பார்த்துருப்போம், பெரிய பெரிய ரெட் ஜெயிண்டாக இருக்கட்டும், லைக்காக இருக்கட்டும், பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் அவங்க வந்து அங்க வந்து அவங்களுக்கு தெரியும், அது ஒரு தனித்துறை, ப்ரொடக்ஷன் மார்க்கெட்டிங் எல்லாமே தனித்துறை. எங்கட வேலை படத்தை நீட்டா எடுத்து கொடுக்குறது, அதை மார்க்கெட்டிங் பண்றது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அவங்களா இருப்பாங்க. இங்க வந்து நான் அதை தான் லேகா பாக்குறேன். ஒரு நல்ல எங்கட இலங்கையிலையும் எங்கட ஈழப்பிறப்பிலையும் மிக திறமையான கலைஞர்கள் இருக்காங்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, இயக்குநர்கள் இருக்காங்க, நல்ல கதைக்களமும் எங்கள்கிட்ட இருக்கு. ஆனா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்குரிய சரியான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ், மார்க்கெட்டிங் தெரிஞ்ச ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லையென்று நான் பார்க்குறேன். அதுதான் அவங்களுக்குரிய எங்களுக்குரிய ஊதியமா இருக்கட்டும் சரி, தொழில்நுட்ப கலைஞர்களாக கலைஞர்களுக்குரிய பொதுவாக பார்த்தா கலைஞர்களுக்குரிய ஊதியத்தை நிர்மாணிக்கிறதும் அதுவாக தான் இருக்குது. இங்கே லேக் ஆகிற விஷயமும் அதுன்றதை சொல்லி தான் நான் பார்க்குறேன். இப்போ நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குமா இருந்தா அது வந்து தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்தடுத்த படைப்புகளை ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மக்கள்கிட்ட எங்களை கொண்டு அவங்க சேர்க்கைக்க நாங்கள் தொடர்ச்சியாக அவங்களோட அடுத்தடுத்த படங்களை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், அடுத்தடுத்த படைப்புகளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் லேக்னு பார்க்குறேன். அந்த ஃபினான்ஷியல் என்ற விஷயத்தை வச்சு கொண்டு பார்க்க அதை தான் நான் லேக்னு பார்க்குறேன்.
கண்டிப்பாக, அதாவது நீங்க சொன்னது போலயே இங்கேயும் கூட அந்த மாதிரியான விடயங்கள் தற்பொழுது வந்து வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல எங்களுடைய திரையுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதை தொடர்ந்து ஜதுர்சன் சிவா, நீங்க சொல்லுங்க, இந்த படத்துல வந்து நீங்க இவங்களை வச்செல்லாம் அப்படியே ஒரு என்ன சொல்றது மேஜர் இல்லையா? ஸோ அதுல ஏற்பட்ட கஷ்டங்கள் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, நடிக்கிறதுக்குன்னு இப்போ பெருசாக ஆட்கள் இல்லை தானே, 3 பேர் தானே. அப்போ அவங்கள்ட்ட பெருசாக மீனாக்கடையில் வாய் வாயால சொன்னது அவங்க மூலம் அவங்க உள்வாங்கி அதை தானாக நடிக்கிறது தான். பெருசாக அதில் மெனக்கெட்டேன்.
ஓகே, பாத்தீங்கன்னா
இல்லை பெருசாக மினாக்கடையில் அவர் சொல்றார். ஆனா இந்த ஷூட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 hours shoot தொடர்ச்சியா. 6 மணிக்கு போய் முதல் நாள் 6 மணிக்கு விடிய போய் அடுத்த நாள் 7 மணிக்கு தான் விட்டுவார். அப்படி இதுல எனக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி சொன்னா எவ்ரி ஃப்ரேம்ல நான் இருப்பேன். என்ன விட்டு ஒரு ஷூட் பண்ணவே இல்லை. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க ஆனாலும் விட மாட்டாங்க.
நான் கொஸ்டின் மாறி கேட்டுட்டேன் போல. இந்த கொஸ்டின் ஆக்சுவலி உங்கள்கிட்ட நான் கேட்டிருக்கணும்.
எங்க கேட்டிருக்கோன்னு அதான் நம்ம தனியா என்ன சொல்றது, ஒரு அது கதையும் அப்படி அமைஞ்சிட்டு என்ன முக்கியமா என்ன சுத்தி அந்த கதை இருக்கிறதால என்ன ஒரு விட்டு ஒரு ஃப்ரேம் வந்து வராது. ஒரு இவன் டெக்னீஷியன்ஸோ சரி, இல்லாட்டி டிரெக்டரோ சரி, டிரெக்டர் கூட மைண்ட் அப்செட் ஆகிச்சுன்றாலும் இல்லாட்டி டயர்டா இருந்தாலும் ரெஸ்ட் எடுத்துடுவேன். நான் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன், வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்க முடிக்கும் அப்படின்ட்டு. அது சரியான கொடுமை. டப்பா ஒரு கட்டத்துல டே விட்டுருங்கடான்ற அளவுக்கு வேணா நான் நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டான்னு கூட கேட்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க.
அந்த ஃபண்ணை தொடர்ந்துடலாமா? சொல்லுங்க டிரெக்டர், என்னென்ன கஷ்டம் எல்லாம் உங்களை படுத்தினாரு, என்னென்ன மாதிரி வறுத்தெடுத்தார், அந்த மாதிரி விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இல்ல வருத்தன்னு சொல்லல. இப்ப நாங்க மைண்ட் ஒரு விஷயம் சொன்னவர், கிளியரா சொன்னவர், நீங்க மார்னிங் வந்தீங்கன்னு சொன்னா ஒரு 9 மணி வரைக்கும் ஷூட் இருக்கும்னு சொல்லி சொன்னார். அதாவது மார்னிங் 6 மணிக்கு வந்தீங்கன்னு சொன்னா நைட் 9 மணி வரைக்கும் ஷூட் இருக்கும். என்ன சொன்னா 2 நாளா நாங்க எக்ஸ்பேண்ட் பண்ணல. அது இந்த கோஸ்டர் கூடும், ஆர்டிஸ்ட் நிறைய பேர், ஐ மீன் ஃப்ரேமுக்கு உள்ள வராட்டியும் ஃப்ரேமுக்கு வெளியே நிறைய பேர் டெக்னீஷியன்ஸாக ஒர்க் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்களுக்குரிய இப்போ அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய சேலரி கொடுக்கணும். நாங்கள் மினிமம் பட்ஜெட்டில் செஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ ஒரு நாளே ஃபுல்லாக முடிக்கிறது தான் பிளானாக இருந்தது, ஜோஷனான பிளானாக இருந்தது எங்களோட மினிமம் பட்ஜெட்டில் செய்கிறதால. 9 மணின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி ரெடியாக போனோம். 9 மணி விடிய 6 மணிக்கு போகிறோம், 9 மணிக்கு முடிக்கிறோம்னு. அது போக போக சில என்ன சொல்றது படம் எடுத்துக்கொண்டு கேட்க தான் ஒரு சில மினாக்கடல்கள் எங்களுக்கு தேவைப்பட்டது. அங்கே போகணும், லொக்கேஷன் மாற்றணும், ஒரு விஷயத்தை பெர்ஃபெக்டாக எடுக்கணும்னா நாங்கள் டைம் சொல்லல. அது சில நேரம் ஆர்ட் டைரக்ஷன் டைமுக்கு கொஞ்சம் ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க்குக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். சில நேரம் நான் கொஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி அதுக்குள்ள வரதுக்கு ஒரு டைம் தேவைப்படும். சில நேரம் கேமரா ஆங்கிள்ஸ் மாற்றி செட் பண்ணுறதுக்கு, பேட்டரி சார்ஜ் போடுறதுக்கு ஒரு டைம் தேவைப்படும். அப்படி டைம் கொஞ்சம் இழுபட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 9 மணி நேரம் நீங்கள் இழுபட்டுட்டு அதான் நான் பண்ண சொன்னேன். பட் என்ன சொல்றது, எந்த இடத்துலையுமே நாங்கள் இப்போ நான் சளிப்படைய கூட சரி ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் பண்ணுவோம். நான் இல்லை ரெஸ்ட் எடுக்க இல்லை, ரெஸ்ட் எடுத்து அப்படியே படுத்துறேன்னு முடிச்சுட்டு பண்ணுவோம்னு சொல்லி. ஸோ ஒரு நல்ல டீமாக ஒர்க் பண்ணாங்களா, அது பிடிச்சிருந்தோமே ஒர்க் பண்ணிக்க. ஒரு ஆள் அவருக்கு டயர்டாக இருக்கான்னு சொல்லி சொன்னோம்னா குரு அண்ணா வந்து ஓகே நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அந்த இதை பார்க்குறேன்னு சொல்லி குரு அண்ணா வந்து கொஞ்ச நேரம் லீட் பண்ணார். அவர் டயர்டாக இருக்க ஜது அண்ணா வந்து லீட் பண்ணார். இது பாவம் யாருடா கேமராமேன் தான், நானாச்சும் பரவாயில்லை, நான் ஒரு கொஞ்ச நேரமாச்சும் ரெஸ்ட் எடுத்துட்டு போயிடுவேன். அவர் 25 ஹவர்ஸும் பேட்டரியை சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு ரொட்டேட் பண்ணி கொண்டே இருக்கணும். ஸோ அவர் தான் நீங்க பெரிய, என்னை விட பெரிய பாவமா இருக்கு கேட்டா அவர் தான் பெரிய பாவம்.
ஓகே, இப்போ நீங்க இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது ஃபன்னா காமெடியா இருக்கு. ஆனா அந்த சுச்சுவேஷன் ரொம்ப ஹார்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
சரியானக்கா.
சரி, ஜவசன் சிவா நீங்க சொல்லுங்க. அதாவது வந்து இந்த படத்துல பணியாற்றி இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய அர்ப்பணிப்பு அப்படி இருந்த ஒரு டைரக்டரா நீங்க பார்க்கும் பொழுது இவங்களை பார்த்து நான் வியந்து இவ்வளவு ஹார்ட் ஒர்க் கூட எங்களோட சினிமாவில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பார்த்து வியந்த ஒரு குறிப்பிட்ட சிலர்ல யார் யாருன்னு சொல்லுவீங்க?
எல்லாருமே இப்போ தனித்தனியாண்டு இல்லை, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவனும் மற்ற மற்ற வேலைகளில் செய்கிறான். இப்போ எனக்கு இப்போ உனக்கு இந்த பொசிஷன் கொடுத்தா நீங்கள் அது மட்டும்தான் செய்யணுமென்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. எல்லாத்துலேயுமே மாறி இப்போ ஒரு ஆர்ட் டிரெக்ஷனில் இருக்கிறவர் கூட லைட்ஸ்லேயும் நின்றார். இப்போ இப்படி மாறி எல்லாத்துலேயுமே மாறி மாறி நின்றாங்க. இதில் விஜயந்தன் சொன்னால் ஒரு விஷயத்த புதுசாக கற்றுக்கொள்ளணுமென்ற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட இருந்தது. இப்போ நான் அதுக்குள்ள நீங்கள் அதை நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்கும்போது கூட இப்போ ஆர்ட் டிரெக்ஷனில் சிந்து தான் மெயினாக நின்றார். அப்போ அவர் ஒரு வெளியில போய் வேற கொஞ்சம் இஷ்யூ லேட் ஆனதால இப்போ இன்னொரு ஆள்கிட்ட கேட்டது, இப்போ சரண்ட கேட்டது. இப்போ சரண்ட கேட்க சரண் ஓகே அது பிரச்சனை இல்லை, அது நான் பார்க்குறேன் என்று அந்த ஒரு என்னன்னு சொல்ற அந்த நேரம் அந்த ஒரு ஃபியரண்டு இல்லாமல் தான் அதை நின்று எடுத்து செய்து ஒரு நல்ல ஒரு அவுட்புட் அதை மெனக்கெடுத்து செஞ்சார். அதுக்குரிய இது அவுட்புட் வந்து வந்திருக்குது. அதே ஒரு நல்ல இதாக நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக, அதாவது ஒரு படைப்பு வெற்றிகரமாக வெளியேற வேணும் அப்படின்னு சொன்னா அதுல அத்தனை கலைஞர்களுடைய பங்களிப்பும் அவ்வளவு ஹார்ட் ஒர்க்காக இருந்தால் தான் அது கண்டிப்பாக ஒரு சிறந்த படைப்பாக வரும்.
அது உங்களோட படமும் வந்து அதுக்கு விதி விலக்கில்ல. சரி, அப்படியே நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த சாம் சூசைட் பண்ண போறான் அப்படின்ற ஒரு படம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு, ஸோ இந்த படம் வந்து உங்களுக்கு அதை தாண்டி ஒரு பீட்டை கொடுத்துச்சா அல்லது போனால் எப்படி இருக்கு?
இல்லை, சாம் சூசைட் பண்ண போறான்னு வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்பாராம செஞ்ச ஒரு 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 படைப்பு.
ம்.
அதுக்குரிய பட்ஜெட் இருந்தது. அதுக்காக நாங்கள் மெனக்கட்டினாங்க. கிட்டத்தட்ட 2.5 மாதத்துக்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் எல்லாம் போட்டு அது பர்ஃபெக்டாக செஞ்சது. அங்கே வந்து என்ன ஒரு என்ன சொல்றது, அந்த அந்த கேரக்டர்லேயே என்ன இருக்கிறதுக்கு நான் விரும்பல. ஒரு லவ்வர் போயாவோ இல்லாட்டி லவ் சைட்டை இந்த கேரக்டர் அந்த இதில் இருக்கிறதுக்கு நான் விரும்பல. என்ன புதுசு புதுசாக அடுத்தடுத்ததுக்கு அப்கிரேட் பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ நான் எல்லாத்தையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலாக செய்ய வெளிக்கிட்ட கேரக்டர் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்செட்டான ஒரு ஆள் எப்படி இருப்பான்னு அந்த அந்த கேரக்டர் என்ன சொல்லிக்க அவரை எக்ஸ்பிளைன் பண்ணிக்க எனக்கு சரியா பிடிச்சிருந்தது. ஸோ என்ன புதுசு புதுசாக அடுத்த இதுக்கு அப்கிரேட் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இருக்கும். ஸோ சாம் சூசைட் பண்ண போறான்னு வந்து சொன்ன மாதிரி தானே, எதிர்பாராம செஞ்சது, பெரிய பட்ஜெட்டில் செஞ்சது, நல்ல ஒரு வரவேற்பு அதுக்கு கிடைச்சிருந்தது. சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் சரி, பப்ளிக்லாக இருக்கட்டும் சரி, என் பேர் நிவேதிகன் மறக்கிற அளவுக்கு, என்ன சாம் என்று கூப்பிடுற அளவுக்கு கூட இப்போ வரைக்கும் இருக்காங்க நிறைய பேர். ஸோ அது எனக்கு உண்மையாக சந்தோஷமான விஷயம். இது வந்து நாங்கள் உண்மையாகவே லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் எங்களோட மேக்ஸிமம் ஹார்ட் ஒர்க்கை நாங்கள் கொடுத்துருந்தாங்க. ஜென்யூனாக சொன்னால் நாங்கள் எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்கலன்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். நிறைய மெனக்கெட்டதுக்கு உரிய எந்த இடத்துல நாங்கள் சரைக்கணும்னு சொல்லி தெரியல. மேபி அது மார்க்கெட்டிங்காக கூட இருக்கலாம். அதை நாங்கள் சரியாக போய் சேர்க்க இல்லையான்னு தெரியல. அந்த ஒரு உறுத்தல் வந்து ரெண்டு பேருக்கும் எங்களோட குழுவுக்கே இருக்குது. ஸோ அதை ரெண்டுலேருந்து வித்தியாசப்படுறது அதை தான் நான் பார்க்குறேன். இன்னும் இது போய் சேர்ந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு கவலை ஒன்று இருக்கு.
ஓகே, நிவேதிகனுக்கு அதே கவலை இருக்கு, டிரெக்டர் உங்களுக்கும் அதே கவலை இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதற்கான ஒரு அடிப்படை காரணமா நீங்க என்ன விடயத்தை நோக்குறீங்க?
அடிப்படை காரணம்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த வேலைப்பளு ஒரு இது இஷ்யூ, அந்த ஒவ்வொரு அடுத்தடுத்த கட்டத்துக்கான அவங்களோட இதுகள், வேற நாங்களும் எங்கட எங்கட ஒர்க்ஸ் இது பிறகு அந்த டைம் நேரம் அந்த இதுதான் மெயினான இது.
ஓகே, இதுதான் நீங்க ஒரு மெயினான விஷயமாவே பாக்குறீங்க. சார், இதை தாண்டி இரண்டு பேருக்குமான அடுத்த நகர்வுகள் என்ன மாதிரி இருக்கு? ஸோ அடுத்த படங்கள், அடுத்த படைப்புகள்ல நீங்கள் இணைந்திருக்கிறீர்களா? அந்த மாதிரியான அப்டேட் இப்போ நீங்க இங்க பதிவு செய்து கொள்ளலாமா?
அது டிரெக்டர் சார் தான் சொல்லணும் என்ன மாதிரி அடுத்த அப்டேட் என்ன மாதிரி என்ன சொல்லி அவர்கிட்ட தான் கேட்கணும். நானும் இந்த இடத்த பயன்படுத்தி கொண்டு நானும் கேட்கிறேன் என்னென்ன மாதிரி அடுத்த ப்ரொஜெக்ட் என்ன மாதிரி.
அப்டேட் இருக்கு. ஃபினான்சியெல்லாம் இப்போ கொஞ்சம் ஏர்ன் பண்ணி கொண்டிருக்கேன். பண்ணிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டான இதை விட இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான இது மற்றது இதை விட கொஞ்சம் லெந்தியாக கேட்டிருக்காங்க. வந்து அவுட்புட்ஸை பற்றி நீங்கள் இன்னும் கொஞ்சம் லெந்தாக கொடுத்துருக்கலாம் அந்த மாதிரி ஒரு கருத்து வந்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து தம்பிக்கு சொல்லி இருக்கிறேன். ஸோ இவரை தான் மெயின் பண்ணி பிளான் பார்ப்போம்.
கண்டிப்பாக. அதாவது இப்பயே நம்ம கால் ஷீட் கொடுத்து வச்சுட்டாரு. சரி, ஓகே. அதாவது வந்து இங்க நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுடைய படங்களை கொடுத்து நீங்கள் அடுத்த ப்ரொஜெக்டுக்கான அப்டேட்ஸை நீங்கள் அதாவது கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஃபினான்சியல் சைட் ஹெல்ப் கேட்டீங்களா? அப்படி கேட்டும் ஏதாவது உங்களுக்கு மறுக்கப்பட்டதா?
ஆல்ரெடி இப்போ நான் தனியாக செய்கிறதுக்கு ரீசனே இப்படி நிறைய இடத்த கேட்டு அவங்க சரியான எங்களுக்கான இம்பார்ட்டன்ட் ஒன்று கொடுக்காத பட்சத்தில் தான் நாங்களே எங்களுடைய செய்வோம்னு சொல்லி வெளிக்கிட்டு இப்படியே செய்வோம். என்ன ஓன் ரிஸ்கில் செய்கிறது வந்து இப்போ என்ன ஒருத்தருமே கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேள்வி கேட்குற மீன்ஸ் இப்போ நானே எல்லா ஓன் டிசிஷன் நான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இதே அங்கே ரிஸ்க் போனால் அது ஒரு நிறைய ஒரு பிரச்சனையை கொண்டு வருமென்றதால இப்போ எங்களை இதை பார்த்துட்டு செய்ய வந்தாங்கன்னா ஓகே, ரெண்டு மென்டாலிட்டி சைட் வந்து ஓகே இருந்து சொன்னால் சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் எந்த ஓன் ரிஸ்கில் தான் நானே செய்வேன்.
ஓகே, இப்போ ஒரு படைப்பு நீங்கள் வெளியிடாத பட்சத்தில் அவங்களுக்கும் பட்ஜெட் கொடுக்க ஒரு பயம், ஒரு அசதி இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ ஒரு படைப்பை வெற்றிகரமாக வெளியிட்டுட்டீங்க. இதை தொடர்ந்து நீங்கள் இன்னும் முயற்சி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. சரி, அதாவது வந்து டிரெக்டர் இங்கே பார்க்கும்பொழுது ரொம்ப ஃபன்னாக ஹஷுவலாக இருந்துட்டு இருக்காரு. ஸோ ஷூட்டிங் டைம்ல வந்து டிரெக்டர் எப்படி இருப்பார்?
இல்லை, ஷூட்டிங் டைம்ல ஃபன்னு கதையெல்லாம் இல்லை, ஆள் சரியா சீரியஸாக இருப்பார்.
ஓகே
என்ன சொன்னால் நாங்கள் ஒரு படத்தை எடுக்க போறோம்னு சொல்லினா விஷுவலாக எங்களுக்கு ஒரு இது மைண்ட்ல இருக்கும், அது எப்படி வரணும், அந்த போத்தல் அங்கே இருக்கணும், இந்த இது ரமணியும் டிஓபி ரமணியும் இவரும் சேர்ந்து ஒரு ஒவ்வொரு ஃப்ரேமையுமே மினக்கட்டு செதுக்குவாங்க. ஆர்ட் டைரக்டரோட ஒரு டீமாக தான் சொல்கிறேன். ஆர்ட் டைரக்டர் சரி, லைட்ஸ் ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஷூட் எடுத்ததை விட ஒவ்வொன்றையும் ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு எடுத்த டைம் தான் கூட நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து 6 மணிக்கு இதுன்னு சொல்லி போனாங்க, ஷூட் ஃபர்ஸ்ட் ஷூட் வைக்கிறோன்னு சொல்லி போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு ஏற்கனவே செட் பண்ணி வச்சதை ரீஅரேஞ்ச் பண்ணி இப்படி செய்வோம், எடுத்து பார்த்துட்டு இதுல அந்த அந்த மிஸ்டேக் இருக்கு, இந்த ஃப்ரேம்ல அதுல அங்க அதுல அந்த லைட் வருது அது வேண்டாம், இதுல இந்த ஷேடோ வருது இது வேண்டாம் அப்படின்னு சொல்றது ஒரு சரியா மினக்கடலோட செஞ்சவங்க எல்லாரும். அப்படி எல்லாரும் செஞ்சு கொண்டு கேட்க அவர் ஃபன் மட்டும் இல்லை, அவர் வந்து சீரியஸா அப்படியே அன்னியன் மாதிரி அப்படிதான் செஞ்சு கொண்டு இருந்தார்.
சீரியஸ் இல்லை, அதில் வந்து டைம் போகுது ஒரு பிரச்சனை. மற்றது ஒன் டைமுக்குலாம் முடிக்கணும். ஆளும் பிந்தி போனால் அப்புறம் அடுத்தது கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். இப்போ அந்த சிக்கல் இருக்குது. இப்போ அது மைண்ட்லேயும் இருக்குது. அப்புறம் அதை இப்போ நான் அதுக்கு தான் முதலே சொன்ன எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளோட இப்போ அவன்கிட்ட முதலே இவ்வளோ விஷயம் எனக்கு இப்படி இப்படி வரணும், எனக்கு இந்த மாதிரின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லி வச்சதால அந்த இடத்துல எனக்கு அது ஒரு ரிலீஃபாக இருந்தது. இப்போ அதில் நாங்கள் லேர்ன் பண்ணக்கூடிய மாதிரியும் இருந்தது, வேலை எனக்கு முடியக்கூடிய மாதிரியும் இருந்தது. அது ஒரு
ஓகே, அதாவது இந்த இடத்துல இவ்வளவு சீரியஸா ஷூட் போயிட்டு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஃபன்னான விடயம் கண்டிப்பா நடந்திருக்கும். அந்த விஷயத்த ஃபன்னா கூட எடுத்துக்கொள்ள முடியாம அதை அப்படியே நீங்க கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் அங்க இருந்திருக்குமே அப்படின்னு சொன்னா டைம் பத்தாத குறையால. ஸோ அப்படி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்துச்சா?
ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லி சொன்னா ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லி ஷூட் பண்ணாங்க வெளியில.
ஓகே
எங்கேன்னு சொல்லி சொன்னா எஃப்னா காலேஜ் டேக்குக்கு முன்னால ஷூட் பண்ணாங்க.
டேக்குக்கு
அது என்ன சொல்றது, நாங்கள் ஷூட் பண்ண டைமும் கிட்டத்தட்ட 3:30 4 அந்த டைம்ல ஷூட் பண்ணாங்க. கூட யூனிவர்சிட்டிஸ் முடிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வர டைம், அடுத்தது டெக் முடிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வர டைம், எப்பயுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு இடம். நைட்லேயும் அது அந்த இடம் ஆக்டிவாக இருக்கும். நாங்கள் ஆக்சிடென்ட்டுக்காக பைக் எல்லாம் சரிச்சு போட்டு உடைஞ்ச பார்ட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஆளை கிடத்தி போட்டு ரத்தம் எல்லாம் தெரிச்ச மாதிரி கிடக்க வந்து எல்லாம் குவிஞ்சிட்டாங்க. உண்மையா அவங்க வந்து எல்லாருமே ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்றது பெரிய பிரச்சனையா போயிட்டு எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும். சரண் இப்போ ஆர்ட் டைரக்டர் சிந்தோனா வராதால சரண் தான் அந்த இதுகளை பார்த்து கொண்டிருந்தவர். அப்ப என்ன சொல்றது, ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் சொல்லி கொண்டிருக்கவே டைம் இல்லை. எங்களுக்கு ஏற்கனவே அடுத்த ஷாட் எடுக்கணும் டைம் இல்லைன்னு சொல்லி பதறி கொண்டிருக்கோம். ஒவ்வொருத்தரும் வந்து என்ன என்ன அதுலயும் ஒரு ஐயா நாங்கள் ஷொட் எடுத்து கொண்டிருக்கிறோம், கேமராக்கு முன்னால நடுவுல வந்து நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கோம், தம்பி என்ன என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு விளக்கம் சொல்றது தெரியும். அதை நாங்க சீரியஸா எடுக்கிறதா, சிரிக்க கூட உங்களுக்கு டைம் இல்லை, சிரிச்சு கொண்டு நின்னோம்னா டைம் போயிடும். போய் டக்குன்னு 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 சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு அது உண்மையான சின்ன பீஸ், அந்த ஷார்ட் ஃபிலிம் வரக்கூடிய சின்ன பீஸ் தான். பட் அதுக்கும் அவ்வளவு மெனக்கெட்டு எடுத்தது. அதுலயும் இப்படி ஃபன்னான சம்பவங்கள் நிறைய நடந்தது.
ஓகே,
நான் கூட பரவாயில்ல, நாங்களே கேமராக்கு பின்னால் சிரிச்சுட்டு போயிடுவேன். அவருக்கு தான் அந்த அந்த ஃபீல் எப்படி இருந்திருக்குமென்று அவர்கிட்ட தான் கேட்கணும். உண்மையா அவர் டிரெக்டரா அடுத்த ஷெடியூலுக்கு ரெடி பண்ணணும், இந்த சிரிக்கிறதா அழுகிறதா என்ன செய்கிறது என்று சொல்லி.
சரி, ஓகே. இவ்வளவு பெரிய ஒரு ஃபன்னா நடந்து ஒரு மாதிரி ஒப்பேற்றிட்டீங்க. அதாவது வந்து இப்போ படத்தையுமே ரிலீஸ் பண்ணி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்புமே பெற்றிருந்துச்சு. ஸோ தொடர்ந்தும் அதாவது இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்க மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்வதற்கான இறுதி வாய்ப்பு உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்.
முதலாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட இலங்கையிலையும் எங்களோட ஈழப்பரப்புலையும், ஈழம்னு சொல்லி நான் பிரித்து கேட்க விரும்பல, எங்களோட இலங்கையிலையும் நல்ல கலைஞர்கள் இருக்காங்க. நடிகர்களாக இருக்கட்டும் சரி, இயக்குநர்களாக இருக்கட்டும் சரி, தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே நல்ல நல்ல கலைஞர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்தியாவுக்கு போய்த்தான் என்ன சொன்னா அங்கே ஏற்கனவே இண்டஸ்ட்ரி ஒன்று உருவாயிட்டு இப்போ இந்திய எல்லாரையுமே இப்போ நாங்கள் எடுக்கிற ப்ரொஜெக்டுகளை பார்த்து இந்தியாவோட கம்பேர் பண்றாங்க எல்லாருமே. அங்க வந்து என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, இங்க எங்களால மேக்சிமம் என்ன அவுட்புட் கொடுக்க இயலுமோ, டெக்னிக்கலா எங்களுக்கு இருக்கக்கூடிய மணியை வச்சுக்கொண்டு என்ன அவுட்புட் கொடுக்க இயலுமோ அதை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிறார்கள் எப்படி கம்பேர் பண்ணுவாங்கன்னா ஹாலிவுட்டோட கம்பேர் பண்ணுவாங்க. அப்போ கம்பேரிசன்ன்றது வந்து இங்க பாக்குறது வந்து நான் அதை ஒரு பெரிய வீக்னஸா பாக்குறேன். ஸோ எங்கட நிறைய நாளா எல்லாருமே சொல்லிக்கொண்டு தான் இருக்காங்க, எங்கட கலைஞர்களை ஊக்குவிங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. நான் எங்கட கலைஞர்களை ஊக்குவிங்க எங்களை செய்யுங்கன்னு அப்படி நாங்க சொல்ல வரையில. பட் எங்களை நீங்க என்ன சொல்றது தட்டி விழுத்திடாதீங்க, நீங்க எல்லாம் ஒரு என்ன சொல்ற மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடாதீங்க. அந்த ஒரு வேண்டுகோளை நான் இந்த இடத்துல வச்சுக்கொள்ள விரும்புகிறேன்.
ஜதர்சன் சிவா, உங்களுக்கான நேரம்.
இப்போ இதில் மக்களுக்குன்னு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ சிங்கள சைட் வந்து சிங்கள இண்டஸ்ட்ரின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் நம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி ஒன்றும் இல்லை. இப்போ செய்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு இருக்குது. ஸோ அப்படியான இப்போ இந்த இதை மெயினாக செய்கிற இதை வச்சு இருக்கிறாங்க தானே. இப்போ சினிமா தான் இருக்கிறவங்களுக்கு அப்படியான ஒரு இது வந்ததுன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதே நாங்கள் இன்னும் மெருகூட்டி, மற்றது இவன் சொன்ன மாதிரி தான் அந்த கோட்பாடு இருக்குது. இப்போ இவன் செய்வானா செய்ய மாட்டானா, இவன்ட்ட அந்த வேலை இருக்குதா, அந்த அந்த ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா இவன் செய்கிறான் நான் செய்தா என்ன, அந்த எண்ணம் இப்போ வரைக்கும் இருக்குது தான். ஸோ அந்த எண்ணங்களை தட்டிட்டு இவனாலேயும் முடியும். இப்போ ஒன்று நான் செய்துட்டேன். இப்போ நான் நீங்கள் கேட்டீங்களே அதுக்கு முதல் சொன்னது, இப்போ நான் இது ஃபினான்சியலாக நானாக செய்கிறதுக்கு ரீசன் வந்து 2-3 இடத்தை கேட்டு எல்லா இடத்துலையும் இருந்தது எனக்கு சரியான இது வராதால தான் நானாக அதை இறங்கினது. அதே மாதிரி இப்போ நான் இப்போ நார்மலாக ஒரு சராசரியான ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆள், நானே இவ்வளோ தூரம் இதுகள் செய்கிறேன்னைக்குள்ள இதை விட பெரிய இது செய்கிறவங்க கூட இன்னும் சரியான இது கூட செய்யலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் இப்போ நான் ஒரு சேனல் ஒன்று வச்சுக்கேன், அதில் வந்து எல்லாமே டிபியூட்டான சிங்கர்ஸை வச்சு செய்கிற ஆல்பம் சாங் முழுக்க அப்படி செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ அப்படியான இதுகள் வந்து ஆட்கள் இப்போ நீங்கள் நினைச்சா எல்லாருமே செய்யலாம். அப்போ அப்படியான ஒரு எண்ணம் கோட்பாடு வரணும். மற்றது நீங்கள் ஒன்று செய்ய போறீங்கன்னு சொன்னால் ஓப்பனாக எல்லாரும் யார்கிட்டனாலும் போய் கதைங்க. இப்போ நான் இந்த இது ஸ்டோரி எனக்கு வந்து வெளியே வந்தது காரணம் வந்து முதல் வந்து நான் புவி என்ற ஒரு ஆள்கிட்ட வந்து மென்ஷன் பண்ணினேன், இப்படி ஒன்று செய்ய போறேன்டா, இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குது என்ன மாதிரி என்று சொல்லத்தான் அவன் எனக்கு கோஆர்டினேட் பண்ணி விட்டது இவனை குருவை. அப்போ அவங்க மூலமா அப்புறம் அவங்களோட போய் கதை கேட்கல அந்த ஸ்டோரி வந்து இப்போ ஒரு நிறைய எவ்வளோத்துக்கு கதைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு ஸ்டோரி வந்து ஸ்ட்ராங் ஆகும். அப்படி அவன் மூலமா கதைச்சு தான் இந்த ஸ்டோரி இவ்வளோ தூரத்துக்கு வந்தது. அதே மாதிரி நீங்க உங்களால இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுதுன்னு சொன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சவன்கிட்ட போய் ஓப்பனாக கேளுங்க. இப்போ உங்களுக்கு அது யோசிச்சுட்டு போய் கேளுங்க. இவன்கிட்ட கேட்டால் அவனுக்கு சரியான இது வருமா வராதான்னு யோசிச்சுட்டு போய் கேளுங்க. பிறகு அப்படியான எண்ணங்களை உருவாக்கி போட்டு போய் கதைச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கான இது தானா இப்படி எங்களுக்கு அப்படியே அமைஞ்சிட்டுது. ஸோ இந்த டீமை நீங்கள் அடுத்த வட்டம் அப்படியே மூவ் பண்ணி போவோம்னு நினைக்கிறேன். நன்றி.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியினூடாக இன்றும் கூட திறமை வாய்ந்த கலைஞர்களை இந்த நிகழ்ச்சியினூடாக அறிமுகப்படுத்தியதில் நாங்களுமே சந்தோஷம் கொள்கிறோம். தொடர்ந்தும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நிகழ்ச்சி சார்பாக கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியாவிற்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.